வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கோவிட் நைன்டீன். இப்போ மறுபடியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மறுபடியும் அகைன் கோவிட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதை நினச்சி நம்ம பயப்படணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. முன்னாடி வந்த வேரியண்ட்டை விட இப்போ வர வேரியண்ட்டோட காம்ப்ளிகேஷன் இது வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதனால நம்ம யாரும் பயப்பட தேவையில்லை. சிம்டம்ஸ் அந்த அளவுக்கு சிவியரிட்டியே ஆகாது. டெத் அளவுக்குலாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேஷன் எதுவும் போகாது. ஸோ அதனால யாரும் கவலைப்பட தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. முன்னாடி ஒமிக்ரானை விட இப்போ வந்து இப்போ வந்த வேரியண்ட் வந்து N B one point eight point ஒன்ன்ற variant தான் இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இதோட வயலன்ஸ் பார்த்தா ரொம்ப கம்மி. நம்ம யூஸ்வலாக வர சளி காய்ச்சல் அந்த மாதிரி தான் சிம்டம்ஸ் வருது. ஸோ ஃபீவர், தொண்டை வலி, இருமல், சளி, தொண்டை கரகரப்பு, அப்புறம் தலைவலி, உடம்பு வலி, இதுதான் மெயினாக காமன் சிம்டம்ஸாக இருக்குது. எக்ஸ்ட்ரா பார்த்தோம்னா டயரியா, வாமிட்டிங் அந்த மாதிரி சிம்டம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால ரொம்ப பயப்பட தேவையில்ல. இதுக்கு ட்ரீட்மெண்ட்னு பார்த்தா எல்லா மெடிசன்லுமே இருக்குது. இப்போ கோவிட் நைன்டீனுக்கு வேக்சினேஷன் அதெல்லாமே கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இப்போ அது யூஸ் ஆகுமான்னு பார்த்தா வந்து ரொம்பவே அது எஃபெக்டிவான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா அப்போ இருந்த மியூட்டேஷன் வேற, இப்போ இருக்கிற மியூட்டேஷன் வேற. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க அப்போ இருந்ததுக்கு ஏற்ற மாதிரி தான் வேக்சினேஷன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் பார்த்தா ஹோமியோபதியில் நீங்கள் எந்த வைரஸ் மியூட்டேஷன் ஆனாலும் நம்ம சிம்டமேட்டிக்காக தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அப்போ உள்ள சிம்டம்ஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் மெடிசன் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஹோமியோபதி டாக்டர்கிட்டையுமே வந்து ஹோ ஹோமியோபதியில் மெடிசன்ஸ் இருக்குது கோவிட்க்கு. ஸோ சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் நாங்கள் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு போய் ஈஸியாக மெடிக்கலில் வாங்கிக்காம டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன சிம்டம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூரபிள். ஸோ யாரும் வரி பண்ணிக்க தேவையில்லை. இதுக்கு நம்ம ப்ரிவென்டிவாக என்ன பண்ணலாம்னா அப்போ கடைபிடிச்ச அதே முறைகள் தான். மாஸ்க் போட்டுட்டு போங்க. போய் வெளியே போயிட்டு வந்தது ஹேண்ட் வாஷ், ஃபேஸ் வாஷ் இதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயம் பண்றதுலயே நம்ம பெரிய விஷயத்துல இருந்து தடுக்கலாம். அப்புறம் நல்லா ஃபுட்டு, நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை ரொம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கணும். இம்யூன் சிஸ்டம் எப்படி ஹெல்த்தியாக பார்த்துக்கணும், நம்ம ஃபுட் இன்டேக் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க. வாரத்தில் மூணு நாள் கீரை, முருங்கைக்கீரை சூப்பு, அந்த மாதிரி வெஜிடபிள் சூப் அந்த மாதிரி நிறைய எடுத்துக்கோங்க. இம்யூன் நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கிட்டோமாவே போதும். ஸோ இதை பற்றி யாரும் கவலைப்படவோ பயப்படவோ தேவையில்லை. பயம் தான் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு எனிமியே. ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம பயப்படப்படதான் நமக்கு வந்து நோய் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப பேசிக்கான சிம்டம்ஸ் தான் வர இருக்க போகுது. ஸோ அதனால டக்குன்னு உடனே போய் மெடிசன் பார்த்து எடுத்துக்கோங்க. Thank you.